ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டுவாங்க. காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அரை கிலோ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். கட் பண்ணி இது மாதிரி ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க. இப்போ இந்த காலிஃப்ளவரோட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கலந்து ஒரு 3 நிமிஷம் ஊற விட்டு உடனே தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவருக்கு இதுதான் நல்ல மணமாக இருக்க போகுது. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும், அரை டீஸ்பூன் அளவு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம இடித்து வச்சுருக்க பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழ சாறை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மசாலாவை நல்லா கலந்துட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி திக்கான மாவை கலந்து எடுத்துக்கோங்க. நாம் ஃபஸ்ட்டு என்ன தப்பு பண்ணுவோன்னா, நம்ம எடுத்த தண்ணியை அப்படியே ஊற்றி நல்லா தண்ணியாக அந்த மசாலாவை கலந்துருவோம். அப்படி செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது மாதிரி திக்காக கலந்துக்குங்க.
இது மாதிரி நம்ம திக்காக மசாலா கலந்துட்டோம்னா காலிஃப்ளவரோட இந்த மசாலா நல்லா ஒட்டி நம்ம பொரிக்கையில் பிரியாமல் இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ காலிஃப்ளவர் சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா கலந்துக்குங்க. காலிஃப்ளவரில் எல்லா பக்கமும் கோட்டார மாதிரி இந்த மசாலாவை கலந்துக்கணும். கால் மணி நேரம் மட்டும் ஊற விடுங்க. கால் மணி நேரம் ஊற விட்டாலே மசாலா நல்லா காலிஃப்ளவரில் பிடிச்சி ஊறிடும். இது மாதிரி கலந்துக்குங்க. கால் மணி நேரம் ஊறட்டும். ரெண்டாவதாக நம்ம என்ன தப்பு பண்ணுவோன்னா, எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நம்ம காலிஃப்ளவரை போட்டுருவோம். ஆனால் எண்ணெய் இது மாதிரி நல்லா போட்டோன்னு பொரியிற மாதிரி காஞ்சிருக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடியான காலிஃப்ளவரை போட்டு ஒரு 3 நிமிஷம் ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இது மாதிரி இன்னொரு சைடு பெரட்டி விட்டு இன்னொரு 3 நிமிஷம் அடுத்த சைடும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். 6 நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே நல்லா கலர் மாதிரி மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இடித்து போட்ட பச்சை மிளகா கருவேப்பிலை ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. சூப்பராக இருக்குது இந்த காலிஃப்ளவர், திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye, take care.